மன்னனா இருந்தாலும் அவனும் மனுஷன்தான் என்பதற்கு ஒரு உதாரணம் உள்ள ஒரு நாட்டின் மன்னனுக்கு சொர்க்க நரம் குறித்து சந்தேகம் இருந்துச்சு அதை யாராலும் தீர்க்க முடியும் இந்த நிலையில காட்டுல வேட்டை சென்ற இடத்துல ஒரு முனிவரே இவரிடமே இந்த சந்தேகத்தை கேட்கல என்று அவர் தவம் முடியும் தவம் முடிஞ்சு கண் விழித்து பார்த்து யார் நீ என்று அரசனும் நான் மன்னன் என்றான் அதற்கு முனிவர் சரி சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறார் என்று முனிவர் கேட்க நான் ஒரு நாட்டுக்கே மன்னன் என்கிறேன் என்னை பார்த்து சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறார் என்கிறேன் மன்னன் சொல்ல முனிவரும் அதற்கு எனக்கு உன்னை பார்த்தால் திருடனை போல் தெரிகிறது என்றார் மன்னனுக்கு கோபம் வந்துட்டது முனிவராயிட்டே என்று பொறுமையாக காத்திருக்கிறேன் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க நினைத்துதான் வந்தேன் என்னையே திருடன் என்கிறாரா உம்ம என்ன செய்கிறேன் பார் என்று வாழை உருவி நான் மன்னன் அதற்கு முனிவரும் கொண்டே இதுதான் நரகத்துக்கு செல்லும் வழி என்றார் மன்னனுக்கோ சட்டென்று ஞானம் தோன்றியது கேள்வி கேட்காமலே தம் வந்த நோக்கத்தை ஞான திருஷ்டியால் அறிந்து சொல்லியே மகாமனியாக காட்சி தந்தார் முனிவர் உருவிய வாழை கீழே போட்ட மன்னன் சுவாமி என்னை மன்னிக்க வேண்டும் என்று பணிந்தான் இதுதான் சொர்க்கத்துக்கு செல்லும் வழி என்று கூறினார் முனிவர் இதை கேட்டு சாஷ்டாகமாக முனிவரின் காலில் விழாப்போனான் நன் அடுத்து நிறுத்திய முனிவர் நான் இறைவனுக்கும் உனக்கும் இடைத்தரகன் அல்ல படித்தது பார்த்தது கேட்டது பட்டது இவைகளை உணர்ந்த முனிவர் நான் வழிகாட்டியாக மட்டுமே இருக்கிறேன் விழுவதாக இருந்தால் இறைவனின்